அதிமுக இயக்கம் கட்டி முடிக்கப்பட்ட கோபுரம், கோபுரத்திலே கலசம், ஒரு வடிவமைக்கப்பட்ட ஸ்ட்ரக்சர். அதிமுக என்பது ஒரு மகத்தான கட்டமைப்பு அமைப்போம். அதிமுக ஆட்சியில் இருக்கும், edapadiyar முதலமைச்சர் வருவார். காலத்தின் கட்டாயம். திராவிட இயக்கத்துடைய வரலாறுகளை எடுத்து பாருங்கள். காமிச்சாரு பாருங்க. அதிமுகவுடைய அடையாள அட்டையை நம்முடைய அங்கீகாரம், நம்முடைய அடையாளம். நான் அதிமுகவுடைய உறுப்பினர். மக்கள் நேசிக்கின்ற இயக்கம், மக்களை நேசிக்கின்ற இயக்கம். போற்றுதலுக்குரிய edapadiyar அவர்களுடைய ஆணைக்கிணங்க இந்த chennai புறநகர் மாவட்ட கழகத்துடைய கூட்டம் மரியாதைக்குரிய மாவட்ட கழகத்துடைய செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் மரியாதைக்குரிய கந்தன் அண்ணன் அவர்களுடைய தலைமையில நாலரை மணிக்கு ஆரம்பித்த கூட்டம் நாங்கள் உற்று பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். புருவத்தை கொஞ்சம் உயர்த்தி பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். இல்லையா அந்த கூட்டத்தை லேசா கலையிறப்ப மாவட்டம் கையை கையை காட்டுவாராங்க. ஆனால் மாவட்டம் விரலை கூட காட்டவில்லை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய இந்த chennai புறநகரத்துடைய பொறுப்பாளர்கள் முன்வரிசையில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் முதற்கொண்டு கடைசி வரிசையில் இருக்கக்கூடிய இளம் சிங்கங்கள் உள்ளிட்ட இங்க இருக்கக்கூடிய தாய்மார்கள் உள்ளிட்ட அத்துணை பேரும் தொடர்ந்து மூணு மணி நேரம் இந்த இயக்கத்துடைய கருத்துக்களை நீங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய நடுவில் இவ்வளவு புகை ஒரு அடி அடிச்சிச்சு. புகைகளையாவது மக்கள் கொஞ்சம் கண்ண கண்ண கசக்குவாங்களான்னு பார்த்தோம். உண்மையிலேயே இந்த chennai அண்ணன் கந்தன் அவருடைய மாவட்டத்தை நான் உண்மையிலேயே புருவத்தை உயர்த்தி பார்க்கிறேன். இப்படி இருக்கணும். ஒரு சபைனா இப்படி இருக்கணும், ஒரு களம்னா இப்படி இருக்கணும், ஒரு கூட்டம்னா இப்படி நடக்கணும். சரி, அதை தாண்டி நான் பார்ப்போம். எங்க கிராமத்துல எல்லாம் போகின்ற பொழுது மேடைகளை பார்ப்போம். குறுக்க நெருங்க ஒரு பத்து நம்ம கழக நிர்வாகி, இங்க ஒரு பத்து பேர், அங்க ஒரு பத்து பேர், நடுவில் ஒரு ஃபுட்பால் கிரிக்கெட் விளையாடிட்டு இருப்பாங்க. எதுவுமே இல்லை. அமைதியா போட்ட சேர் போட்ட இடத்துல உட்கார்ந்த பொறுப்பாளர் உட்கார்ந்த இடத்துல சிரித்த முகத்தோடு இந்த இயக்கம் இந்த மாவட்டத்திலே நெஞ்சத்தோடு இருக்கிறது என்றால் இதுதான் அதிமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சிக்கு வருவதற்கான அறிவு. இவ்வளவு சிறப்பா ஒரு கட்டுக்கோப்பா இந்த கடைசி சேர்ல இருந்து அந்த கடைசி மகளிர் அக்கா சேர் வரைக்கும் அண்ணன் பொறுப்பாளர் கூட அண்ணன் கூட ரொம்ப சிம்ம குரலோட அழகா ஒவ்வொருத்தரையும் அழகா சொல்லிட்டு இருந்தாங்க. நான் பார்க்கிறேன். ஸோ இந்த கட்டமைப்பு இருக்கு பாருங்க. நான் அடிக்கடி சொல்லுவேன், அதிமுக என்ற விதை என்பது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் விதைத்த தீர்மிக்க விதை. அந்த விதை அப்படியே மண்ணோடு மண்ணாக மக்கி போகின்ற விதை அல்ல. அந்த விதை இந்த மண்ணை கிழித்து மேலோக்கி வளர்ந்து அப்படியே ஆலமர விருட்சமாக வந்து புரட்சி தலைவி அம்மா அவர்களால் தண்ணீர் ஊற்றப்பட்டு இன்றைக்கும் edapadiyar அதை தாங்கி பிடிக்கக்கூடிய ஒரு ஆலமரமாக விரிந்திருக்கக்கூடிய இயக்கம் தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற. அழகா சொன்னார். அதிமுக நம்ம பேரவை செயலர் தான் பேசினார். அதிமுக என்பது ஒரு வாழை மரம் அல்ல, வெட்டி வீசுவது. அதிமுக என்ற இயக்கம் நெருப்பாக நீதி வந்த இயக்கம்.
நேற்று பெய்த மழையிலே இன்று முளைத்த காளான் அல்ல, இன்றைக்கு அடிக்கின்ற சூறாவளி காற்றிலே ஒரு பந்தை போல, ஒரு காற்றை போல, ஒரு பேப்பரை போல பறந்து வந்து கோபுரத்திலே அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒட்டு பேப்பர், ஓசி பேப்பர் அல்ல, அதிமுக இயக்கம் கட்டி முடிக்கப்பட்ட கோபுரம், கோபுரத்திலே கலசம், ஒரு வடிவமைக்கப்பட்ட ஸ்ட்ரக்சர். அதிமுக என்பது ஒரு மகத்தான கட்டமைப்பு, வலுவான கட்டமைப்பு. இன்னும் சொல்ல போனால் அதிமுக மக்கள் நேசிக்கின்ற ஒரே கட்சி தமிழகத்திலே அதிமுக என்ற ஒரு கட்சி தான். இன்னும் சொல்ல போனால் மக்களை நேசிக்கின்ற ஒரே கட்சி அதிமுக என்ற கட்சி தான். வேற எந்த கட்சியும் கிடையாது. எத்தனையோ கட்சி வரலாம், நீங்க எண்ணி பாருங்க. அதிமுக வரலாற்றை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல இந்த இயக்கம் உருவாக்கப்பட்டது என்று சொன்னால், அன்றைக்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் என்ற எம்ஜிஆர் மன்றத்தில் எப்படி வந்தது? கோஷமிட்டவர்கள், கொடி பிடித்தவர்கள், இன்னும் விசிலடிச்சான் என்று வர்ணிக்கப்பட்ட புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உடைய மன்றங்கள் மட்டும்தான் கட்சியாக உருவெடுத்து கொடி பிடித்து கோட்டையை நோக்கி ஆட்சியை பிடித்த ஒரே இயக்கம் அதிமுக என்ற இயக்கம். இன்னைக்கு நிறைய கட்சி வரலாம், வரலாம், போகலாம், வரலாற்றில் நிற்க முடியாது, நின்று விளையாட முடியாது, களத்திலே நிற்க வேண்டும். அப்படி ஒரு கட்டமைப்போடு, இன்னும் சொல்லப்போனா அந்த கிராஸ் ரூட் லெவல் என்று சொல்லுவோம். சதீஷ் அழகா சொன்னார். இந்த கிராஸ் ரூட் லெவலோடு இளைஞர்கள் அல்லது மகளிர்கள், தாய்மார்கள் என்று வேரோடும் வேரடி மண்ணோடும் பின்னி பிணைந்திருக்கக்கூடிய இயக்கம் என்பது அதிமுக இயக்கம். இன்றைக்கே அந்த பொதுச் செயலாளர் எடப்பாடி அவர்கள் எண்ணி பார்க்க வேண்டும். ஆக இவ்வளவு கட்டமைப்பை வலுவாக கொண்டிருக்கின்ற அதிமுகவில் அண்ணன் கந்தன், கே பி கந்தன் அவர்களுடைய மாவட்டமும் வலுவான கட்டமைப்போடு இருக்கிறது. அப்ப இந்த கட்டமைப்பிலிருந்து நீங்கள் விஜயபாஸ்கரையும் நண்பு தம்பி டாக்டர் பரமசிவத்தையும் அழைத்து வந்து நீங்கள் எங்களுக்கு யோசனை சொல்லுங்கள் என்று சொன்னால் எனக்கு என்ன தோன்றுகிறது என்று சொன்னால், இந்த மாவட்டத்திலே நான் நீங்கள் அறிவுரை சொன்னால் அது கொல்லன் தெருவிலே ஊசி விற்பது போலாகிவிடுமோ என்ற ஒரு அச்சம் ஏற்படுகிறது. இல்லை, ஒருவேளை கந்தன் தலைமை தாங்கி இருக்கக்கூடிய இந்த மாவட்டத்திலே நீங்கள் நல்ல ஆலோசனைகளை சொல்லுங்கள் என்று சொன்னால் மீன் குஞ்சுக்கு நீண்ட கட்டுத்தர வேண்டுமா என்ற சந்தேகமும் எங்களுக்கு எழுகிறது. இருந்தாலும் நாங்கள் சொல்லுகின்றோம், இந்த இயக்கத்தை இன்றைக்கு எப்படி நீங்கள் கட்டுக்கோப்போடு இந்த மாவட்டத்தை வழிநடத்திக் கொண்டிருக்கிறீர்களோ, எப்படி கட்டுக்கோப்போடு மூன்று மணி நேரம் இந்த கூட்டம் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறதோ, அந்த நம்பிக்கையை தம்பி பரமசிவம் அவர்கள் அழகாக சொன்னார். ஒரு இளைஞர், துடிப்பானவர், வேகமானவர். அவருடைய பேச்சை நான் உற்று கவனித்தேன். நான் கொஞ்சம் வேகமா பேசுவேன், கொஞ்சம் படபடன்னு பேசுவேன். ஆனால் தம்பி பாசறையுடைய செயலாளர் பரமசிவம் அவர்கள் ஒரு தெளிந்த நீரோடை போன்ற அவருடைய கருத்துக்களை அழகாக அடுக்கி வைத்தார். அந்த கருத்துக்களை இந்த பெண்களுடைய இந்த பூ, மல்லிகை பூ அப்படியே பேசிக்கிட்டே அந்த பூவை பார்த்தீங்கன்னா அந்த மாலை அழகாக தொடுக்கப்படும். அதுபோல கையை அந்த ஒவ்வொரு கருத்துக்களாக கொடுத்து ஒரு மலர் மாலையை போல அன்பு தம்பி அவர்கள் இந்த கருத்தை பேசி முடித்திருக்கிறார். ஆனால் எனக்கு இருக்கக்கூடிய சந்தேகம் ஒன்றுதான், இந்த மாவட்டம் வலுவோடு இருக்கிறது, பொலிவோடு இருக்கிறது, எழுச்சியோடு இருக்கிறது. tamilnadu முழுக்க அதிமுக எழுச்சியோடு தான் இருக்கிறது, அது எந்த மாற்று கருத்து இல்லை. டேக் ஹோம் மெசேஜ் ஒரு செய்தி. இந்த கூட்டம் முடிந்தவுடனே நம்ம போகணும். வடி வெடித்தார், அழகா சொன்னார் மணிமாறன் சொன்னார் நினைக்கிறேன். மிகப்பெரிய தோரணங்கள், வான வேடிக்கைகள், பதாகைகள், மிகப்பெரிய கூட்டம், நல்ல உணவு, நல்ல ஏற்பாடு, நல்ல கூட்டம். ஆனால் செல்லுகின்ற பொழுது நீங்கள் பதட்டத்தோடு, பயத்தோடு, நீங்கள் என்ன இந்த ஏக்கத்தோடு, நம்பிக்கையோடு இந்த கூட்டத்திற்கு வரலாம். போகின்ற பொழுது ஒற்றை இதை நம்பிக்கையோடு சொல்லுங்கள், இருபத்தி ஆறுல அதிமுக ஆட்சி அமைக்கும், அது மாற்று கருத்து. edapadiyar அவர்கள் முதலமைச்சராக வருவார்கள், இது மாற்று கருத்து இல்லை, அந்த நம்பிக்கையோடு சொல்லுங்கள். இந்த கூட்டத்துடைய வெளிப்பாடு ஒன்றே ஒன்றுதான், இருபத்தி ஆறுல அதிமுக ஆட்சி அமைக்கும். எப்படி அமைக்கும்? அமைப்போம், அவ்வளவுதான். அமைப்போம், அதிமுக ஆட்சி அமைக்கும், edapadiyar முதலமைச்சராக வருவார். காலத்தின் கட்டாயம். திராவிட இயக்கத்துடைய வரலாறுகளை எடுத்து பாருங்கள். அண்ணா நம்முடைய tamilnadu டில் ஒரே ஒரு முறை மட்டும்தான் அதிமுக புரட்சி தலைவி அவர்கள் தொடர்ந்து இரண்டு முறை ஆட்சி அமைத்திருக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி நம்ம நாங்க நாங்க பத்தாண்டுகளாக தொடர்ந்த பொழுது, ஆக பதினாறுல ஒன்று இருபத்தி ஒன்று ஒன்று. எதுக்காக சொல்கிறேன் என்று சொன்னால், மூணே மாசம்தான் நம்ம தம்பி உதயநிதி இருக்கிறார். இது மாதிரி நாலு கார் ரேஸ், நாலு விளையாட்டு போட்டி நடந்தா நம்ம ஆட்சி வந்துடலாம். நீங்க கவலைப்படாது, அவன் பார்த்துக்குவான், நம்ம எதுவும் பண்ண வேண்டியது. நாலு ஃபார்முலா கார் ரேஸ் அவர் நடத்தினா நம்ம ஆட்சிக்கு வந்துடுவோம். எந்த கவலையும் வேணாம், நம்ம எந்த கவலையும் வேணாம். தாலிக்கு தங்கம் வரும். இன்றைக்கு தாலிக்கு தக்காளியும் இல்லை, தாலிக்கு தங்கம் இல்லை. உங்களுடைய ஏக்கம், பெண்களுடைய ஏக்கம். தாலிக்கு தங்கம் வரும், நீங்க சொன்ன லேப்டாப்பும் வரும், எல்லாம் வரும். மாதம் ஆயிரம் ரூபாய் இல்லை ரெண்டாயிரம் ரூபாய் வரும். அம்மாவுடைய edapadiyar கொடுப்பாரு, கவலையை விடுங்க. இப்ப தகுதி பார்த்து ஆயிரம் ரூபாய் கொடுக்கிறாரு. edapadiyar எல்லாத்துக்கும் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுப்பார். கொரோனாவில ரெண்டாயிரத்தி ஐநூறு கொடுத்த ஒரே முதலமைச்சர் edapadiyar அவர்கள். நல்ல நல்ல கட்டமைப்பு, நல்ல களம். கடைசியா பேசுறோம், எல்லாரும் கலகலன்னு போயிடுவாங்கன்னா எனக்கு டாக்டர் பரமசிவத்துக்கு கொஞ்சம் படபடப்பா இருக்குது, ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. எங்க மாவட்டத்துல கூட மூணு மணி நேரம் உட்கார்றது ரொம்ப சாத்தியம் இல்லை. அண்ணன் கந்தன் அவர்கள் என்ன மந்திரத்தை போட்டார் என்று எனக்கு தெரியவில்லை. அந்த மந்திரம் நல்ல மந்திரமாக இருக்கட்டும், இந்த மந்திரம் வெற்றி மந்திரமாக இருக்கட்டும். அவர் பேசுறப்ப இங்க சொன்னார், மரியாதைக்குரிய முன்னிலை வைக்கக்கூடிய அண்ணன் மு காமராஜ் அவர்கள், மரியாதைக்குரிய ஜே லட்சுமி அவர்கள், மரியாதைக்குரிய மாலதி இயேசுபாதம் அவர்கள், எம்பி அண்ணன் கண்ணபிரான் அவர்கள், அண்ணன் ஆர் என் ராமச்சந்திரன் அவர்கள், பி ராஜாராம் அவர்கள், எஸ் வரதராஜன் அவர்கள், மரியாதைக்குரிய அண்ணன் கே பி இயேசுபாதம் ஒன்றிய செயலர் அவர்கள், மரியாதைக்குரிய ஜி எம் ஜானகிராமன் அவர்கள், அண்ணன் வி குமார் அவர்கள், டி சி கருணா அவர்கள், எம் கே பழனிவேல் அவர்கள், வி பரணி பிரசாத் அவர்கள், ராஜசேகர் அவர்கள், எம் எஸ் டி தேன்ராஜா அவர்கள், மரியாதைக்குரிய என்னுடைய அன்பு நண்பர், நாடாளுமன்றத்துடைய நல்ல வேட்பாளர், நல்ல மனிதர் அண்ணன் பெரும்பாக்கம் இ ராஜசேகர் அவர்கள், மரியாதைக்குரிய அண்ணன் டி சி கோவிந்தசாமி அவர்கள், அன்பு சகோதரர் மாணவர்களுக்கு நிறைய ஆலோசனை சொன்ன அன்பு சகோதரர் சி மணிமணி. நாலு மாவட்டம் உங்களுக்கு, நாலு தொகுதி எங்களுக்கு, உங்களுக்கு ரெண்டு தொகுதி இருந்தாலும் தொகுதியில கொஞ்சம் வாக்குகள் கூட இருந்தாலும் நாலு தொகுதினால நாங்கள் முதல் பரிசு வந்தோம், ரெண்டு தொகுதினால நீங்க ரெண்டாவது பரிசு வந்தீங்க. நீங்க ஒருவேளை உங்களுக்கு நாலு தொகுதி இருந்தா நீங்க முதல் பரிசு வந்திருக்கீங்க. அதனால உங்களுடைய அண்ணன் கே பி கந்தன் அவர்கள் கிட்டத்தட்ட நான் ஒரு இருபது வருஷமா அவரை பார்த்துட்டு இருக்கேன். தம்பி இன்றைக்கு டாக்டர் பரமசிவம் அவர்கள் ஒரு இரண்டாவது தலைமுறை, நானும் இரண்டாவது தலைமுறை கட்சியில. எங்க அப்பா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்துல ஒன்றிய பெருந்தலைவராக சேர்மனா இருந்தார். கரூர் சின்னசாமி, நம்ம சேமா வேலுசாமி, நத்தம் விஸ்வநாதன் அவர்கள்லாம் இருந்தப்ப எங்க அப்பா சேர்மன் அந்த செட்டு. இப்ப நாங்க எல்லாம் ரெண்டாவது செட்டு. இப்ப மரியாதைக்குரிய அண்ணன் பாலசுப்ரமணியன் அவர்கள், அவர் இன்றைக்கு வேடசந்தூர்ல மரியாதைக்குரிய பரமசிவம் டாக்டர் பரமசிவம் அவருடைய அவருடைய தந்தை, அவர் ஒரு இரண்டாம் தலைமுறை. இப்ப அதிமுக வந்து எப்படி இருக்கு, ரெண்டாவது தலைமுறை. இப்ப நான் வந்து பேசுறேன்னா இப்ப கந்தன் இருக்காரு, கந்தன் தம்பி சதீஷ் பேசுற பார்த்தேன், பாடுறாரு, தமிழ்ல பேசுறாரு, இங்கிலீஷ் பேசுறாரு. அப்ப அதிமுக எங்க இருக்கு பார்த்தீங்களா? வாழையடி வாழையாக, வாழையடி வாழையாக, வரலாறாக, மரமாக அதிமுக இருக்கும். எப்போது இருக்கும். யார் ஒருவராலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை எந்த காலத்திலும் அழித்து விட முடியாது, ஒழித்து விட முடியாது. இது கட்டி பிடிக்கப்பட்ட கோபுரம், ஒரு அழகான ஆலமரம். நான் உங்களுக்கு அழகா புரட்சி தலைவி அம்மா காலத்துல என்னை அந்தமானுக்கு அம்மா இன்சார்ஜ் போடுறாங்க. நீங்க சொன்ன ஆட்சியப்படுகிற நேர காலம் கருதி நானும் மூணு மணி நேரத்துல கூட்டத்தை முடிச்சிருவேன், ஏழரைக்கு முடிச்சிடறேன். அந்தமானுக்கு நாங்க நாங்க போறோம். இல்லையா? அந்தமான்ல போய் நீங்க உள்ளாட்சி தேர்தலுக்கு போறீங்க, ஒன்றும் புரியல. குளத்தூர் கணேசன் தெரியும், அவன் என் கூட வந்தார், அவர் எங்களோட மாணவரின் செயலாளர் இருந்தார், மாரியப்பன் தெரியும். அப்படி நாங்க போறப்ப தம்பி கோட்டூர் குருவெல்லாம் வந்தாங்க. அப்ப அந்தமானுக்கு நாங்க போகின்ற பொழுது அங்க போறப்ப அந்தமான்ல போய் எல்லாம் வரவேற்பு கொடுத்தாங்க. கடல் தாண்டி போற விமானத்துல போறோம், அங்க போய் வரவேற்பு கொடுத்தாங்க. விமான நிலையத்துல பத்து காரில் கூட்டிட்டு போனாங்க. நாளைக்கு காலையில பிரச்சாரம்னு சொன்னாங்க. எங்கன்னு கேட்டேன், பம்பு பிளாட்னு ஒரு ஊர்ல பிரச்சாரம்னு சொன்னாங்க. நாங்க அங்க போறப்ப கார்ல போக முடியாது, நேரா அஞ்சு கார்ல போறோம். அஞ்சு காரை கொண்டு போய் கப்பல்ல ஏத்தணும். கப்பல்னா போட்டு மாதிரி இருக்கு, கப்பல்ல ஏத்தணும். அஞ்சு காரை கப்பல்ல ஏறணும். கப்பலை தாண்டி கடல்ல கொஞ்சம் தூரம் பயணம் செய்யணும். அங்க போய் இறங்கணும், திருப்பி காரை ஓட்டணும், திருப்பி அடுத்த போகணும். அப்படி போய் இருக்கிறப்ப தூரமா போயிட்டு இருக்கோம். கரை எங்களுக்கு தெரியுது. ஒரு அரை மணி நேரம் டிராவல் கடல்ல போயிட்டு இருக்கோம். கடல்ல காரு, நாங்க உட்கார்ந்துட்டு இருக்கிறோம். போறப்ப தூரத்துல பாத்தீங்கன்னா ஒரு பெரிய மோள சத்தம் கேட்குது. மோளதான சத்தம் கேட்குது. நான் என்னங்க எதுவும் ஃபங்க்ஷனான்னு கேட்டேன். இல்லை, நான் கிட்ட வந்து பாருங்கண்ணே. அங்க போறப்ப போய் அங்க போய் இறங்குனா மலையை தாண்டி, கடலை தாண்டி, அலையை தாண்டி அங்க கரவேட்டியோட அதிமுக நம்ம தொண்டர்கள் ரெட்டை இலையை பேரறிஞர் அண்ணா கொண்ட மூவர்ண கொடியை பிடித்துக் கொண்டு, நோளத்தை அடித்துக் கொண்டு, கையிலே தாளத்தை அடித்துக் கொண்டு அண்ணா திமுக கொடியை மலையை தாண்டி, கடலை தாண்டி, அலையை தாண்டி தூக்கி பிடித்துக் கொண்டிருக்கின்ற அண்ணா திமுக தொண்டர்களை அந்தமான்ல போய் பார்த்தோம். கொற்ற மலையில வரவேற்பு. அங்கேயும் இன்னும் ஹிந்தில தோ பச்சே தோ பச்சே அப்படின்னு ரெட்டை இலைக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லி அங்கேயும் ஐந்து கவுன்சிலர்களை அண்ணா திமுக அன்றைக்கு வெற்றி பெற்றது என்று சொன்னால் இந்த இயக்கம் எப்படிப்பட்ட இயக்கம்? You should be proud that you are part of A D M K. நான் தான் சொல்லுவேன், அதிமுக என்ற இயக்கத்தில் நான் உறுப்பினர். அதிமுகவுடைய ராசியை எடுத்து காமிச்சிருப்பாருங்க. அதிமுகவுடைய அடையாள அட்டையை நம்முடைய அங்கீகாரம், நம்முடைய அடையாளம். நான் அதிமுகவுடைய உறுப்பினர். மக்கள் நேசிக்கின்ற இயக்கம், மக்களை நேசிக்கின்ற இயக்கம், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் வழியிலே உருவாகிற இயக்கம். இந்த இயக்கத்தில் அதிமுகவை நான் பொறுப்பாளர் என்று சொன்னால் எனக்கு அது பெருமை. நான்கு முறை இரட்டை சின்னத்திலே நான் வெற்றி பெற்றிருக்கிறேன். ஒரு முறை என்னுடைய தந்தை இரட்டை சின்னத்தில் வெற்றி பெற்றிருக்கிறார். எப்படி எம்ஜிஆர், அம்மா, இரட்டை இலை, அதிமுக கொடி, edapadiyar என்ற ஒற்றை நோக்கத்திலே ஜாதியை தாண்டி, மதத்தை தாண்டி, எல்லாவற்றையும் தாண்டி ஒற்றை நோக்கத்திலே இயக்கத்திற்காக பயணிப்பதுதான் எங்களுக்கு பெருமை. அவ்வளவுதான் சொல்லுவேன். We are proud. இதான் எங்களுக்கு பெருமை. இந்த பெருமை உங்களுக்கு இருக்கிறது, இந்த பெருமை நமக்கு இருக்கிறது, உங்க எல்லாருக்கும் நமக்கு இருக்கிறது. நீங்கள் எண்ணி எண்ணி வைத்துக் கொள்ளுங்கள், எல்லா இயக்கங்களும் வெற்றி பெற முடியாது. கப்பு வாங்க முடியுமா எல்லாரும்? கபடி போட்டி மாதிரிதான் நாலு பிளேயர் நல்ல பிளேயரை சேர்த்து போட்டு எப்படி பிடிக்கணுமோ அப்படி பிடிச்சு கரெக்டா கப்பை எப்படி வாங்கணுமோ வாங்கிடலாம். இந்த உலகம் வெற்றி பெற்றவனை மட்டும்தான் உற்று நோக்கும். உண்டா இல்லையா? ஒரு மயிரிழையில் நான் ஒரு செகண்ட்ல தோத்துட்டேன்னு சொன்னா அந்த தோல்வி வரலாற்றுல ஏற ஒரு ஓட்டுலையாவது நான் வெற்றி பெற வேண்டும். நிச்சயமாக அதிமுக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அந்த வெற்றியை பெறும். ஒரு மாற்றம் இல்லை. You just forget it. என்ன மறக்கணும்? நடந்து முடிந்த தேர்தலை மறந்து விடுங்கள். இது நாடாளுமன்றத்திற்கான தேர்தல், மோடியா ராகுலுக்கான தேர்தல், நமக்கான தேர்தல் தான் இருபத்தி ஆறு. எடப்பாடியாரா ஸ்டாலின், மு க ஸ்டாலினா edapadiyar என்று சொன்னால் எடப்பாடியாருக்கு வாக்களிப்பதற்கு அதிமுக. யார் சொல்றா? திமுக காரங்க சொல்ற. எந்த திமுக காரன் மகிழ்ச்சியா இருக்கான்? நீங்கள் சொல்லுங்கள், இந்த ஆட்சியில எந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை மந்திரிகளை தவிர எந்த சட்டமன்ற உறுப்பினர், சட்டமன்றத்தில் நாங்க போறோம், கேண்டீன்ல உட்கார்ந்து ரகசியத்தை சொல்றேன், பிரசவம் இருந்தாலும் பரவாயில்ல, சட்டமன்றத்துல கேண்டீன்ல உட்கார்ந்து அங்க உட்கார்ந்து பேசினாலும் கூட ஒண்ணும் இல்லைங்க, அடுத்து நீங்க தாங்க, அடுத்து நீங்க தாங்க.
நாளை காலையில சோழிங்கர்ல போய் நீங்க தொகுதியில அண்ணா ராஜசேகரோ இல்லை மணிமாறனோ அண்ணா நீங்க வந்து கொஞ்சம் லேசா ஒதுக்கி திமுக நல்லா இருக்கீங்க. அட எங்க கஷ்டத்தை நாங்க எங்கெங்க போய் சொல்றது, நீங்க வந்தாதானே நல்லா இருக்கும், உங்க ஆட்சியால நாங்க நல்லா இருக்கோம். எல்லா பக்கமும் இந்த குரல் கேட்கிறது, எல்லா பக்கமும் இந்த குரல் கேட்கிறது. நீங்கள் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் தோழர்களே, வர இருக்கிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் சட்டமன்றத்திற்கான தேர்தல், யார் முதலமைச்சராக வர வேண்டும் என்பதற்காக தேர்தல், ஆட்சி மாற்றத்திற்கான தேர்தல். மூன்றே மாசம் தான். நீங்க ஆந்திராவில் ஜெகன்மோகன் ரெட்டி எடுத்துக்கொள்ளுங்கள், ஒரே மூணு மாசத்துல சினாரியோ மாறிடுச்சு. நீங்க ரேவந்த் ரெட்டி எடுத்துக்கொள்ளுங்கள், தெலுங்கானாவில ரெண்டே மாதத்துல சினாரியோ மாறிடுச்சு. கடைசி ஒரே மாதத்திலே அந்த அலை வரும், அந்த அலையிலே இலை வரும், அவ்வளவுதான் சரி. ஏன் இன்றைக்கு நீங்கள் தோல்வியை எடுத்துக்கொண்டால் எண்ணி பாருங்கள், எழுபதாயிரம் வாக்கு வித்தியாசத்திலே இதே இங்கே சோழிங்கநல்லூரிலே கந்தன் அவர்கள் வெற்றி பெறவில்லையா? ஆலம்பூரிலே அன்றைக்கு தேமுதிகவுடைய நம்முடைய வேட்பாளர், கூட்டணி வேட்பாளர் வெற்றி பெறவில்லையா? இந்த இரண்டு தொகுதிகளிலுமே நம்முடைய அதிமுகவுடைய வேட்பாளரையும் அதிமுகவுடைய கூட்டணி வேட்பாளரையும் இரண்டு சட்டமன்ற உறுப்பினர் எழுபதாயிரம் வாக்கு வித்தியாசத்திலே கே பி கே வெற்றி பெற வைத்த தொகுதிதான் இந்த சோழிங்கநல்லூர் தொகுதி. அதே உடைய கூட்டணி வேட்பாளர் வெற்றி பெற வைத்தானே ஆலந்தூர் தொகுதி. ரெண்டு தொகுதியும் ரெண்டு கண்ணு மாதிரி, அவ்வளவுதான். நீங்க நினைச்சீங்க நல்லா போய், எனக்கு ரொம்ப ஆச்சரியம். நீங்க மாவட்டம், உங்க மாவட்டத்துல எல்லாரும் அருமையா பேசுங்க. பேரவை செயலர் நல்லா பேசுறார், மாணவர் செயலர் பேசுறார், சிறுபான்மை பிரிவு செயலர், மகளிர் அக்கா பேசுறாங்க, எல்லா அணி செயலர். அடுத்த இன்னொரு நீங்க பேசுறது நாங்க கேட்கறோம். என்ன மாதிரி நீங்க பேசுறது அதனால சொல்றாரு டைம் எல்லாருமே நல்லா பேசுறாங்க, கருத்துக்கள் இருக்கு உங்களை பே. அதனாலதான் மூன்று மணி நேரம் அண்ணன் எடப்பாடி அவர்கள் அமர்ந்து கொண்டு உங்களை பேசி அழகு பார்த்த பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடி அவர்கள். ஏன் என்னங்க ஏழை புள்ளி என்றால் சாதாரண விஷயமா? நீங்க நினைச்சு பாருங்க. எங்க செங்கல் சூளையில படிக்கக்கூடிய ஒரு ஒரு மாற்றுத்திறனாளி மாணவன் பார்த்தீங்க, டிவியில உங்க ஊடகத்துல பார்த்தோம். செங்கல் சூளையில வேலை பார்க்கக்கூடிய, காலை தாங்கி தாங்கி நடக்கக்கூடிய ஒரு மாற்றுத்திறனாளி மாணவன் அப்படியே நடந்து வர்றான். அந்த தாய் அப்படியே தன்னுடைய வேர்வையோடு இருக்கக்கூடிய அந்த துண்டை எடுத்து தான் குழந்தைய அப்படியே உத்தரவு கொடுத்து, மா தம்பி நீ டாக்டர் ஆயிட்டேன்னு சொல்றாங்க. காரணம் யாரு? edapadiyar கையெழுத்து. நினைச்சு பாருங்க, நினைச்சு பாருங்க. புரட்சி தலைவர் கொடுத்த சத்துணவு திட்டம் போல ஏழு புள்ளி அஞ்சு சதவீத திட்டத்தை கொடுத்தவர் எடப்பாடி அவர்கள். எண்ணி பாருங்க. நாலு மணிக்கு அதுல கையெழுத்து போட பாக்கி எனக்கு கிடைச்சு, அம்மானால அண்ணனால. நாலு மணிக்கு கையெழுத்து போடுறோம். நாலு பத்துக்கு அண்ணன் edapadiyar கையெழுத்திடுகிறார். இவர் இரண்டு பேரும் விமானத்தில் ஏறுகிறோம். அடுத்த நாள் தேவர் ஜெயந்தி மதுரையில இறங்குகிறோம். இறங்குறதுக்குள்ள பெரிய பிரேக்கிங் நியூஸ், ஆளுநர்
கையெழுத்து இல்லாமல் தமிழ்நாட்டிலே ஏழு புள்ளி ஐந்து சதவீத சட்டம் நிறைவேறியது. தமிழ்நாட்டிலே அதிர்ச்சி பேரலை ஏற்படுத்தியது, மிகப்பெரிய அதிர்வலி, வைப்ரேஷன். முதல் முதலாக ஒரு ஆளுநர் கையெழுத்து போடாமல் ஒரு சட்டத்தை நிறைவேற்றாரு. யார்? ஒரு அரசு பள்ளியில படித்த ஒரு சாமானிய முதலமைச்சர் edapadiyar அல்லவா ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் கையெழுத்து போடுறாரு. நீங்கள் எண்ணி ஒரு வரலாற்று உண்மையை சொல்கிறேன். டாக்டர் கவர்னர் லைன்ல வந்துட்டே இருக்காரு. கவர்னர் தொடர்ந்து என்னுடைய தொலைபேசி அழைப்பிலே வந்து கொண்டிருக்கிறார். எடப்பாடி அவர்களோடு மதுரை விமான நிலையத்தில் இறங்கி நான் காரிலே பயணம் செய்கிறேன். நான் எடப்பாடி என்று சொல்கிறேன்னா, ஆளுநர் கவர்னர் ஆஃபீஸ் கவர்னர் கூப்பிட்டே இருக்காரு. நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னு போன் வந்துட்டே இருக்கேன். கவர்னர் கூப்பிடுறாரு, கவர்னர் கூப்பிடுறாரு. என்ன பண்றது? சட்டத்தை நிறைவேறியாச்சு, அறிவிப்பு கொடுத்தாச்சு, டிவியில வந்துருச்சு. edapadiyar என்ன தெரியுமா சொன்னாரு? சிரிச்சுக்கிட்டே போன் எடுக்காது பண்ணாரு.
சத்தியமாக உண்மை, வரலாற்று உண்மையை இந்த மாவட்டத்தில் இந்த மேடையில் நான் சொல்லுகிறேன். சிரித்துக் கொண்டே ஒரு அனுபவம் மிக்க ஒரு விவசாய குடிமகன், ஒரு அரசு பள்ளியிலே படித்த சொல்லுகிறார், தம்பி போன் எடுக்காதீங்க, கவர்னர் போன், கவர்னர் போன் எடுக்காதப்பா. அதுக்கப்புறம் ரெண்டு மணி நேரம் விட்டாச்சு. நான் அப்புறம் அண்ணனை சொல்றேன், அண்ணே நான் கொஞ்சம் சமாளிச்சுக்கிறேன், நான் கொஞ்சம் சமாளிச்சுக்கிறேன். சரிப்பா. நான் போனை போட்டால் அவர் ப்ரெஷர் ஏறுது. ஆ நீங்கள் you to withdraw the order, you to withdraw the order. நடக்குமா எடப்பாடியார்கிட்ட? நடக்குமா எடப்பாடியார்கிட்ட? போட்டா போட்டதுதான். அதான் எடப்பாடி லீடர்ஷிப் குவாலிட்டிங்க, தலைமை பண்பு என்பது. கட்சியில, ஆட்சியில, அதிகாரத்துல முடிவெடுக்கக்கூடிய திறன். அதனால்தான் இன்றைக்கு எடப்பாடி அவர்களை பொதுச் செயலாளர் அதிமுக என்ற ஒரு மகத்தான மக்கள் இயக்கம் எடப்பாடி இன்றைக்கு இன்றைக்கு அவரை பின்பற்றுகிறோம் என்று சொன்னால் இந்த லீடர்ஷிப் குவாலிட்டி. அதற்கு பின்னால் எத்தனையோ சட்ட போராட்டம் நடந்தது. இன்னைக்கு கிருபாகரன் நம்ம கூட மதுரை ஹைகோர்ட்ல வந்தது. ஆனால் அதையெல்லாம் முறியடித்து ஏழு புள்ளி அஞ்சு சதவீத அந்த இடஒதுக்கீட்டை அப்படியே கண்ணீரும் கம்பளையுமாக இருக்கக்கூடிய, அதாவது முத முத நான் வாழ்க்கையில பார்த்தேன், அந்த மார்க் ஷீட்டை வைக்கிறதுக்கு ஃபைல் கிடையாது, மஞ்ச பைங்க, மஞ்ச பையில மார்க் ஷீட்டை வச்சுக்கிட்டு காலில் போடுற செருப்பு இல்லைங்க, செருப்புல ஊக்கு தச்சிருக்குங்க, தலையில எண்ணெய் இல்லைங்க, சடையில பூ இல்லைங்க. அதுக்கு முன்னாடி நான் ஒன்பது வருஷம் கொடுத்துருக்கிறேன் அம்மாவோட, எட்டு வருஷம் நான் அந்த அலாட்மெண்ட் ஆர்டர் கொடுத்துருக்கிறேன். எட்டு வருஷம் பார்த்தீங்கன்னா hi sir, thank you sir, எல்லாம் இங்கிலீஷ் மீடியத்தில் படித்தவங்க. எட்டு வருஷம் hi sir, thank you sir M B B S order வாங்குவாங்க. ஒன்பதாவது வருஷம் நேரு ஸ்டேடியத்தில் கொடுத்தப்ப ஏழு புள்ளி டப்பு டப்புன்னு காலில் விழுந்து கண்ணீரோடு அப்படியே அப்படியே அழுது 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 வாங்கினாங்க பாருங்க. இதுதான்.
ஆக இந்த திட்டத்தை கொடுத்தது அதிமுக என்ற மகத்தான இயக்கம் அல்லவா? நம்ம கட்சி தான். அப்ப சோழிங்கர்லையும் ஆலந்தூர்லையும் இந்த chennai தெற்கு மாவட்டத்தையும் நீங்கள் நெஞ்சை நிமிர்த்தி கொண்டு இது எங்க கட்சி கொடுத்தது நீங்க சொல்லணுமா வேணாமா? இவ்வளவுதான் சத்தியம். இதை சொல்லலாம், அவிநாசி அத்திக்கடவை சொல்லலாம், காவேரி உபரி நீர் சொல்லலாம், லேப்டாப்பை சொல்லலாம், சைக்கிளை சொல்லலாம், ஸ்கூட்டியை சொல்லலாம், எல்லாத்தையும் சொல்லலாம், தாலிக்கு தங்கத்தை சொல்லலாம், எல்லாத்தையும் சொல்லலாம். எல்லாவற்றையும் சொல்லக்கூடிய நெஞ்சுரம் தகுதி அதிமுக சொல்லணும். அவ்வளவுதான் பாயிண்ட். தம்பி அழகா சொல்லு, சொல்லுங்கப்பா, அட சொல்லுங்க, நம்ம செஞ்சதை சொல்லுங்க. இன்னைக்கு நான் ஒன்னே ஒண்ணு சொல்லி நான் விடைபெறலாம் என்றிருக்கின்றேன். குடும்ப கட்சியில குடும்பத்தை மட்டுமே தூக்கி நிறுத்தக்கூடிய பணியை பொய்யையும் புரட்டையும் சொல்லி அதை தூக்கி பிடிக்கக்கூடிய கட்சியாக திமுக இருக்கிறது. உண்மையான மக்களுடைய வியர்வை வாசனையை உணர்ந்து இந்த மக்களுக்கு பணியாற்றுவதற்கு அதிமுக என்ற இயக்கம் இருக்கிறது. ஆக அதிமுக என்ற இயக்கத்தை நீங்கள் பின்பற்றுங்கள். இந்த கூட்டத்துல அதிமுக என்ற மாவட்டம். இப்ப உங்களுக்கு ஏதேனும் ஒரு சிறு குறை என்று சொன்னால், இன்னைக்கு பகுதி செயலாளர் இருக்கீங்க, வட்ட செயலாளர் இருக்கீங்க, உங்களுக்கு ஒரு சிறு குறை என்று சொன்னால் அதிமுக என்ற ரெண்டு கோடி மக்கள் இயக்கம் உங்களுக்கு குரல் கொடுக்கும். அவ்வளவுதான் பாயிண்ட். பெருமை. நீங்கள் சட்டம் இந்த பசங்கள்ல நாளைக்கு வந்து எம்எல்ஏ ஆகும். அது அதிமுக தான் நடக்கும், எந்த கட்சியிலும் நடக்காது. இந்த கட்சியில சேர போற பையன் ஒருத்தன் நாளைக்கு எம்எல்ஏ ஆகும், நாளைக்கு எம்பி ஆகும். ஒரு பெருங்குடியில நாலு தடவை சுயேட்சையா சேர்மன் ஆகி, நான் அப்ப கேட்ட அண்ணனுக்கு என்ன வயசு, இருபத்தாறு வயசு என்ன, அப்பவே சொல்லுவாங்க. எந்த இடைத்தேர்தலும் பாத்தீங்கன்னா கே பி கந்தன் டீமோட அப்படியே வந்து இறங்குவார். எந்த chennai யில கோச்சில் வர்றாருன்னா கே பி கந்தன் டீமோட வந்து இறங்குவார். எந்த ஆர்ப்பாட்டம்னாலும் பெரிய டீமோட வந்து இறங்குவார். எந்த பொது இடைத்தேர்தல்னாலும் டீமோட வந்து இறங்குவார். இந்த மாதிரி ஒர்க் பண்ணணும், ஒர்க் பண்ணணும், செயல்படணும், ஆக்டிவா இருக்கணும். அவ்வளவுதான் சப்ஜெக்ட். துப்பாக்கி தோட்டம் மாதிரி இருக்கு. வெளியிலிருந்து புறப்படுகின்ற அம்புகளை போல இருங்கள், துப்பாக்கியிலிருந்து புறப்படுகின்ற தோட்டாக்களை போல இருங்கள். விசையை அண்ணன் edapadiyar பார்த்துக் கொள்வார். தம்பி பரமசிவன் ரொம்ப அழகா சொன்னாரு, அற்புதமா சொன்னாரு. நாங்கள் எப்பொழுதுமே இந்த உங்களுக்கு தூணாக இருப்போம், துணையாக இருப்போம். இரண்டு சட்டமன்ற தொகுதிகளையும் நிச்சயமாக வென்றெடுக்கக்கூடிய எல்லா தகுதியும் திறமையும் பெருமையும் இந்த மண்ணுக்கும் இருக்கிறது, இந்த மக்களுக்கும் இருக்கிறது, இந்த மனசுக்கும் இருக்கிறது. அவ்வளவுதான் சப்ஜெக்ட். உறுதியா வெற்றி பெறலாம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhu amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.